என்று தரிசிக்கவிருக்கும் திருத்தலம் சரணகோஷம் கேட்பவருக்கெல்லாம் சரணாகதி தரும் சென்னையின் சபரிமலையில் வீற்றிருக்கும் அருள் தரும் ஐயப்பனை.
swamiye saranam ayyappa.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஐயன் ayyappan தன் அடியார்களுக்கு அருளவும் அவர்களை ஆட்கொள்ளவும் இத்தரணியில் பல தளங்களில் கோவில் கொண்ட கதைகள் ஏராளம் உண்டு. அவற்றில் ஒன்று தர்மமிகு சென்னையில் ஐயன் திருக்கோவில் கொண்ட திருக்கதை இது. இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் ayyappan சபரிமலையில் அமர்ந்திருப்பதைப் போலவே இங்கும் தவ திருக்கோலத்தில் அமர்ந்திருப்பதால் இக்கோவில் வடசபரி அல்லது வடக்கு சபரிமலை என்றும் அழைக்கப்படுகிறது. sabarimalai ayyappan கோவிலின் கட்டிட அமைப்பில் இக்கோவிலும் அமையப்பெற்றுள்ளது தனிச்சிறப்பு. அடையாறில் இருந்து துவங்கி திருவிக்கா பாலத்தை கடந்து பயணித்து டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரியை கடந்து கிரீன்வே சாலையில் பயணித்தாலும், மந்தைவெளியிலிருந்து சவுத் கெனால் பேங்க் சாலையில் MRC நகர் செல்லும் வழியில் பயணித்தாலும் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் RA புரம் ayyappan திருத்தலத்தை அடையலாம். 15க்கும் மேற்பட்ட ayyappan திருக்கோவில்கள் சென்னையில் இருந்தாலும் இக்கோவிலின் சிறப்பம்சமாக திகழ்வது இங்குள்ள 18 படிகள். சகல நோய்களையும் தீர்க்கும் அந்த 18 படிகளை இங்கே மனதார தரிசிக்கலாம். இக்கோவிலின் இன்னொரு சிறப்பம்சமாக இருப்பது சபரிமலைக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இருமுடி கட்டி இங்குள்ள 18 படிகள் ஏறி வந்து ஐயப்பனை வழிபட்டு செல்கின்றனர். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனி வழியும் உண்டு. வழிபாட்டு முறைகள் சபரிமலை கோவிலைப் போலவே பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்வதைப் போலவே பஜனை பாடி புனித யாத்திரை மேற்கொள்கின்றனர் இந்த வட சபரிமலையில்.
சபரிமலைக்கு செல்லாத முடியாதவர்கள் இங்கு இருமுடி சுமந்து 18 படி ஏறி சிறப்பான முறையிலே இருமுடி சமர்ப்பணம் செய்கின்றார்கள். நமது ஆலயத்தில் மாதாந்திர நிகழ்ச்சியாக ஐயப்பனுக்கு உத்திர நட்சத்திரம், அந்த உத்திர நட்சத்திரத்திலிருந்து ஏகாதச ருத்ரஜபம் என்று சொல்லக்கூடிய 12 கலசங்கள் வைத்து சிறப்பான யாகம் செய்து ருத்ராபிஷேகம் செய்யப்படுகின்றது. பக்தர்கள் தங்கரதம் பிரார்த்தனை செய்து கொண்டு தங்கரதம் இழுக்கின்றார்கள். சிறப்பான சங்காபிஷேகம் நடைபெற்று வருகின்றது.
இக்கோவில் இங்கு உருவான வரலாறு கேட்பவர்களுக்கு மெய் சிலிர்ப்பூட்டும். தமிழகம் நன்கு அறிந்த ராஜா சர் MA Muthiah செட்டியாரின் புதல்வன் ராமசாமி செட்டியார் அவர்கள்தான். 1973ஆம் ஆண்டு மாலை அணிந்து முறைப்படி விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்றவருக்கு சபரிமலை சுவாமி ஐயப்பனின் சன்னதியில் அவன் அருளால் அவருக்கு ஒரு ஆசை எழுந்தது. அனைத்து பக்தர்களும் பயன்பெறுமாறு இது போன்ற ஒரு கோவிலை சென்னையில் கட்ட வேண்டும் என்பதுதான் அது. இந்த கோவிலில் குடிகொள்ளப் போகும் மூலவரின் திருமேனியை செய்யும்படி நாகர்கோவிலைச் சேர்ந்த ஸ்ரீ பட்டணாச்சாரியார் எனும் சிற்பியிடம் வேண்டிக் கொண்டனர். அவரும் பாரம்பரிய முறைப்படி ஐம்பொன் உலோகங்களை உரிய அளவில் சேர்த்து உருக்கி வார்த்து மிக அழகான ஒரு ayyappan சிலையை செய்து கொடுத்தார். அந்த ayyappan சிலை ஜனவரி 25, 1981 அன்று சிறப்பான ஆராதனைகளை ஏற்றுக்கொண்டு நாகர்கோவிலில் இருந்து சென்னைக்கு அருள் உலாவை தொடங்கியது. மார்ச் 9, 1981 அன்று சென்னையை வந்தடைந்த ayyappan சிலை மிக பிரமாதமாய் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
செட்டிநாட்டு அரசர்களால் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு சபரிமலை போன்றே அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. பக்த பெருமக்கள் அனைவரும் மாலை போட்டு விரதமிருந்து இருமுடி சுமந்து 18 படிகள் ஏறி ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பனுக்கு சிறப்பான நெய்யபிஷேகம் செய்விக்கப்பட்டு அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் சபரிமலை போன்றே இங்கு நடைபெற்று வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
கன்னிமூல கணபதி, நாகராஜா, மஞ்ச மாதா, நவகிரகங்கள், சின்ன கடுத்த சுவாமி, பெரிய கடுத்த சுவாமி, ஆஞ்சநேயர் ஆகிய சன்னதிகளுக்கும் இங்கு அமையப்பெற்றுள்ளது. சபரிமலையைப் போலவே உணர்வை வழங்க மலையின் மீது இருப்பது போன்று 3 தளங்களில் கட்டப்பட்டது இவ்வாலயம். கேரள பாணி கட்டிடக்கலை மற்றும் பாரம்பரியத்தை பின்பற்றி அமைந்துள்ளது இந்த திருத்தலம். கருவறையின் முகப்பில் 40 அடி உயரம் கொண்ட கொடிமரம் கம்பீரமாய் வீற்றிருக்கிறது.
கலியுக கண்கண்ட தெய்வம் ஐயப்ப சுவாமி அவர்கள் அருளாட்சி புரிகின்றார்கள். பக்த பெருமக்கள் அனைவரும் அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் செலுத்தி கைமேல் பலனை அடைகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அனைத்து பக்த பெருமக்களும் இந்த சிறப்பான ஆலயத்தில் வந்து வழிபட்டு எல்லாம் வல்ல கண்கண்ட தெய்வம் ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்ப சுவாமியை தரிசித்து இகபர சௌபாகியத்தை அடையுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். swamiye சரணமையப்பா.
ஒவ்வொரு நாளும் காலை 5 மணிக்கு நடை திறக்கப்படும். 5:30 மணியளவில் கணபதி ஹோமம் நடைபெறும். நாள்தோறும் கணபதி ஹோமம் நடைபெறுவது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். மகர ஜோதி கார்த்திகை வழிபாடு இத்திருத்தலத்தின் சிறப்பு. தை 1ஆம் தேதியான மகர ஜோதி திருநாளில் உற்சவமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு 18 திருப்படிகளில் தீபமேற்றி சிறப்பு பூஜைகளும் அரங்கேறுவது பார்க்க கண்கொள்ளா காட்சி. இரவு 9 மணிக்கு ஹரிவராசனம் பாடி பானகம் நிவேதனம் செய்து நடை சாற்றப்படும். மார்கழி மாதம் 6ஆம் தேதி சபரிமலையில் இருந்து தந்திரிகள் வந்து கொடியேற்றம் செய்வர். ஒரு வாரத்திற்கு உற்சவம் மிக பிரமாதமாய் நடைபெறும். சபரிமலையில் நடைபெறும் உற்சவங்கள் அனைத்தும் இங்கேயே நடைபெறுவது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. 48 நாட்கள் விரதமிருந்து இங்குள்ள ஐயப்பனை வழிபட்டு மகிழ்கின்றனர் பக்தர்கள். தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் வந்து ஆண்டு முழுவதும் திறந்திருக்கும் இக்கோவிலில் ஐயன் ஐயப்பனை தரிசித்துச் செல்கின்றனர். பக்தர்கள் ஐயப்பனை நாடி வந்து வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனை அனைத்தும் விரைவில் நடந்தேறுகின்றன. அதற்கு அனுதினமும் இங்கு கூடும் கூட்டமே சான்று. ஐயன் ஐயப்பனே விருப்பம் கொண்டு அமர்ந்த ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் திருக்கோவிலுக்கு நீங்களும் சென்று வழிபட்டு வாருங்கள். அந்த ஐயப்பனின் அருளால் உங்கள் வாழ்க்கை செழித்து தலை தோங்குவதை உணருங்கள்.